இது வந்து ஆட்டோமேட்டிக் கியர். இது இது ஆட்டோமேட்டிக் கியரோட உனக்கு வந்து டாப் லைட் இருக்குது, ஃபோன் கால் அட்டன் பண்ணுறது, இது வந்து எல்லாமே வந்து நம்ம ஸ்டேரிங்லேயே வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பின்னுக்கு வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ சாமான் வந்து வச்சு அழகாக கொண்டு போகிற மாதிரி செட்டப் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வேரியண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே மூணு லட்சம். அதாவது வேட் எதுவுமே இன்க்ளூட் பண்ணாமல், வேட்டெல்லாம் இன்க்ளூட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே நிற்கிறோன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் என்ன, கார் ஷோரூமில் தான் நிற்கிறோம். அதாவது இலங்கைக்கு வந்து புதுசாக வந்து இறக்குமதி செய்யப்பட்ட கார் ஷோரூமில் தான் இப்போ நாங்கள் நிற்கிறோம். உங்களுக்கே தெரியும் என்ன, இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வந்து பொருளாதார பிரச்சனை நடந்தது. இந்த நாலஞ்சு வருஷமாக இலங்கையில் வந்து பொருளாதார பிரச்சனையால் வாகனங்களை வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த புது அரசாங்கம் வந்து வாகனங்களை இறக்குமதி செஞ்சிருக்கு. இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்து இந்த புது வாகனங்கள் வந்து இதோடைய வந்து நேரடியான விலை. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் ஒரு வாகன ஷோரூமில் தான் நிற்கிறேன். இந்த வாகன ஷோரூம்ல இருந்து இலங்கைக்கு புதுசாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இறக்குமதி செய்யப்பட்ட புதிய வாகனங்களோட விலையை தான் இப்போ நான் காட்ட போகிறேன். என்ன மாடல், இதோட வந்து ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, எல்லாத்தையும் காட்ட போகிறோம். எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க அப்படியே ஒன்றா பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கியா சொனட்டோட மாடல். நம்ம ஒன்றா திறந்து பார்க்க போகிறோம். இது வந்து லொக் பண்ணியிருக்கு, ஓப்பனாக இருக்கு, அது அது ஓப்பனாக இருக்குது. இது உள்ள வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. இது வந்து கியா சோனட் மாடல். உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இதோட சிஸ்டமெல்லாம் நல்லா இருக்கு பாருங்க. இது வந்து இப்போ அந்த புது புது model, hand brake, steering system இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக் கியர். இது இது ஆட்டோமேட்டிக் கியரோட உனக்கு வந்து டாப் லைட் இருக்கு கிட்ட. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சூரிய வெளிச்சம் படாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு கண்ணாடி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏன் காட்டு, இதில் ஒரு கண்ணாடி ஒன்று கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு லைட் இருக்குது, டாப் லைட் இருக்குது. லைட்டை வந்து ஒன் ஆஃப் பண்ணலாம். இது வந்து மேலே பாருங்கள், ஒன் ஆஃப் லைட் கொடுத்துருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணி ஆன் பண்ணலாம். இது மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பின்னுக்கு வந்து மேலே வந்து ஓப்பன் ஆகும். அடுத்து வந்து மிரர்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு லைட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபுல்லாக வந்து டிஜிட்டல் சிஸ்டம் தான். இது சார்ஜ் போகிற யூஎஸ்பி, அப்புறம் வந்து டுவெல் வோல்டேஜ் சார்ஜர், அப்புறம் வந்து டைப் சி சார்ஜர், ஸ்டேரிங்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டேரிங்லேயே வந்து எல்லா ஸ்டேரிங்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்க, இதில் வந்து ஃபோன் கால் அட்டன் பண்ணுறது, இது வந்து எல்லாமே வந்து நம்ம ஸ்டேரிங்லேயே வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஆட்டோமேட்டிக் கியர் சிஸ்டம், அப்புறம் ஹேண்ட் பிரேக், ஒரு டேஷ்போர்ட் பாருங்க. இந்த டேஷ்போர்ட்டில் வந்து இதோட ப்ரைஸஸ் எல்லாம் இதோட இதெல்லாம் இருக்குது. இந்த காரை பற்றிய ச சகல டீட்டெயிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த புக்கில் ஒன்று கொடுத்துருக்காங்க. ம் ஃபுல்லாக வந்து ஏசியோட ஃபில் இதோட ஏசி ஃபில்டர் எல்லாம், எமர்ஜென்சி சுவிட்ச். பார்த்தீங்கன்னு சொன்னால் கேமரா சிஸ்டம் இருக்குது. ஃப்ரண்ட் கேமரா இருக்குது, ரியர் கேமரா இருக்குது, ஆட்டோமேட்டிக் ஆஃப். அதில் சீட்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து ஸ்பஞ்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க சீட்டு. அப்புறம் ஹேண்ட் பிரேக்குக்கு பக்கத்துலேயே ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலேயே நீங்கள் வந்து சாமான்ல வச்சுக்கலாம். இதில் வந்து ட்ரிங்க்ஸ் ஏதாச்சும் வச்சுக்கலாம். ரெண்டு இது பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பீக்கர் சிஸ்டம் இருக்குது. ஒரு ஸ்பீக்கர் சிஸ்டம் இருக்காங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக் லாக் ஆகும். ஓகே, பின்னுக்கு போய் பார்ப்போம். பின்னுக்கு இப்போ வந்து முன் சீட்டை பார்த்துட்டோம். அடுத்து வந்து பின் சீட்டை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பின் சீட் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று பேர் வந்து தாராளமாக உட்காந்து போகலாம். நல்ல ஸ்பஞ்சாக கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. இதில் இதில் ஒரு ஆள் உட்காந்து போகலாம், இதுலேயும் உட்காந்து போகலாம், இதுலேயும் உட்காந்து போகலாம். மொத்தம் வந்து அஞ்சு பேர் வந்து பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. சீட்டு சீட்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அது ஓகே, பின்னுக்கு வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ சாமான் வந்து வச்சு அழகாக கொண்டு போகிற மாதிரி செட்டப் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் மேலேயும் இதில் நீங்கள் சாமான் இதுலேயே நீங்கள் சாமான் கொஞ்சம் வச்சுக்கலாம். உள்ளுக்கே ரெண்டு லைட் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுலேயும் ஸ்பீக்கர் சிஸ்டம் இருக்குது, இதுலேயும் ஸ்பீக்கர் சிஸ்டம் இருக்குது. இது இதில் ஒரு லைட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஸ்பீக்கர் சிஸ்டம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீ ஒரு ஸ்பீக்கர் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் வந்து ஒரு லைட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் உள்ளே ஒரு லைட் இருக்குது. இதுலேயே நீங்கள் சாமான்லாம் வச்சு கொண்டு போகலாம். இது வந்து ஹொண்டா சாரி இது வந்து கியா மாடல், கியா சோனட். இது வந்து கியா சோனட் மாடல் இது. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற எல்லா எல்லா காரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே மாடல் தான். அதாவது இங்கே இருக்கிற எல்லா கார்களும் வந்து கியா சோனட் மாடல் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு கலரில் இருக்குண்ணே. சிவப்பு ஒன்றில் இருக்குது, அப்புறம் வந்து லைட் ப்ளூவில் ஒன்று இருக்குது, அப்புறம் வந்து ஒயிட் கலரில் ஒன்று இருக்குது, அப்புறம் வந்து டார்க் கிரேயில் ஒன்று இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு கலரில் இருக்குது இந்த கியா இந்த கியா சோனட். ஓகே,
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு நாலு நாலு கலரில் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து சிவப்பு கலர், அடுத்து வந்து ஒயிட் கலர், அடுத்து வந்து பிளாக் கலர், அடுத்து வந்து ஒவ்வொன்றா நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதோட இதோட வந்து ஸ்பெசிஃபிகேஷன் எப்படி இருக்குன்னு.
இங்கே சீட் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட் வந்து நல்ல ஸ்பஞ்சாக தான் கொடுத்துருக்காங்க. இஞ்சாலையும் வந்து ஒரு சீட் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து டிஜிட்டல் சிஸ்டம் தான். மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட் சிஸ்டம்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து எப்படி தெரியுமா, சில வாகனத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வந்து லைட் சிஸ்டம் கொடுத்துருந்தாங்க. இப்போ இதுக்கு இந்த இது கண்ணாடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாடலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கண்ணாடியில் வந்து லைட் சிஸ்டம் இருந்தது. இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது லைட் சிஸ்டம் இல்லை. வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து எல்லாமே இந்த ஸ்டேரிங்கில் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அந்த ஃபோன் கால் அட்டன் பண்ணுறதா சரி, உங்களோட மியூசிக் பாட்டு கேட்குறது எல்லாமே இதிலேயே அட்டன் பண்ணலாம். ஃபுல் டிஜிட்டல் சிஸ்டம் தான். ஃபுல்லாக வந்து டிஜிட்டல் சிஸ்டம். நீங்கள் வந்து சார்ஜ் போட்டுக்கலாம். இது வந்து automatic automatic gear box, hand brake. இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமான் வச்சு கொண்டு போகலாம். இதில் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான ட்ரிங்க்ஸ் எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். இது வந்து டீசலோட டீசல் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறது. இந்த பிரேக் சிஸ்டம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து டிஜிட்டலோட ஃபுல் வந்து டிஜிட்டல் கண்ட்ரோல் தான் இது. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு இதோட முன்னுக்குள்ள சிஸ்டம். அடுத்து வந்து பின்னுக்கு பார்ப்போம். இப்போ பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு மூன்று பேர் வந்து அழகாக உட்காந்து போகிற மாதிரி இருக்குது. பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது ஓ இது வந்து லோ லைட் போல் இருக்குது. இது வந்து பின்னால் இது வந்து செவன் டிசிடி. இது இப்போ சொன்னால் இதோட லோகோ அடிச்சிருக்கு கியா சோனட். இது வந்து சோனட் மாடல். இது பின்னுக்கு வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பின்னுக்கு ஓப்பன் பண்ணோம்னு சொன்னால் அப்படி தான் இருக்கும்.
நான் வீடியோ எடுத்து சரிக்கிட்டோ.
பாருங்கள், உங்களுக்கு தேவையான ஒரு பத்து கிலோ சாமான் வந்து உள்ளே வச்சு கொண்டு போகலாம். ஒரு காப்பேட் மாதிரி உள்ளே போட்டிருக்காங்க. இதில் பாருங்கள், ஒரு காப்பேட் ஒன்று போட்டிருக்கு. நீங்கள் மேலே வந்து அந்த பொம்மை குட்டிங்க, அந்த பொம்மை சாமான்கள் கொஞ்சம் டிசைனாக இதில் வந்து வச்சுக்கலாம். ஓகே, இதையும் பார்த்தாச்சு. இது வந்து ஒயிட் கலர் கார். நாங்கள் ஏற்கனவே பார்த்த கார் தெரியுமா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கொஞ்சம் சிஸ்டம் கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஆனால் இதில் கொஞ்சம் சிஸ்டம் கொஞ்சம் கூடையாக இருக்குது. சாரி, இதில் வந்து சிஸ்டம் கொஞ்சம் குறைவாக இருக்குது, அதில் கொஞ்சம் சிஸ்டம் கூடையாக இருக்குது. இது வந்து பிளாக் கலரில் இருக்குது. ஒயிட் கலர் மொத்தம் வந்து நாலு கலரில் இருக்குது. ஒன்று white colour, grey colour, black colour, red colour, அப்புறம் இன்னொரு கலரில் இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள்.
இது ரெட் கலர், இது ரெட் கலர், இது வந்து லைட் கிரே கலர், இது ரெட் கலர், இது வந்து லைட் கிரே கலர், அது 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 வந்து அது பிளாக், அது வந்து ஃபுல் கிரே கலர். வந்து நாலு கலர்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காரோட எல்லாமே பார்த்துருப்பீங்க, இந்த காரோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ கடைசியாக வந்து இந்த காரோட வந்து நம்ம ப்ரைஸ் லிஸ்ட் பார்க்க போகிறோம். வாங்க இந்த ப்ரைஸ் லிஸ்ட்டை முதல்ல பார்ப்போம். இந்த காரை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து சோனட் மாடல் தான். ஆனால் வந்து நாலஞ்சு வந்து வேரியன்ட் இருக்குது. அதாவது இந்த ப்ரைஸ் லிஸ்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் வேறுபடும். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாமே வந்து ஒரே மாடல் மாதிரி தான் இருக்கும். அதாவது சோனட் மாடல் தான். ஆனால் அது வந்து ப்ரைஸ் லிஸ்ட்டு வந்து கொஞ்சம் வந்து வேறுபடும். அதாவது அதாவது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எப்படி சொல்கிறது, அந்த ஃபுல் ஸ்பெக்கும் இருக்குது, ஹாப்பும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் one litre one litre G D I petrol, அதாவது ஐஎம்டி டிரான்ஸ்மிஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட விலை வந்து எண்பத்தி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம். வட்டி எல்லாமே, அதாவது வேட் எல்லாமே வந்து இன்க்ளூட் பண்ணி ஒரு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் இந்த மாடல். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிடி சிடிசிடி இதே இதே வந்து இதே வந்து சோனட் மாடலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு மாடல் இருக்குது, செவன் டி சிடி ஆட்டோமேட்டிக், அதாவது ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் இருக்குது, மெனுவல் டிரான்ஸ்மிஷனும் இருக்குது. சிடி சிடி ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேட் எதுவுமே இல்லாமல் தொண்ணூத்தொம்பது லட்சம் வருது. அதாவது வேட் எல்லாமே இன்க்ளூட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே பதினெட்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக்கேஜ் த்ரீ பேக்கேஜ் த்ரீ வந்து one litre G one litre G D I, அது வந்து petrol model, seven D C T automatic பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே மூ ஒரு கோடியே மூணு லட்சம். அது அதோட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மல் விலை, வேட் எதுவுமே வேட் எதுவுமே இன்க்ளூட் பண்ணாமல் ஒரு கோடியே மூன்று லட்சம். அடுத்து வந்து அடுத்து வந்து மூன்றாவது மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் one litre D G D I petrol model seven D C D automatic பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே மூன்று லட்சம். அதாவது சோனட் மாடல் தான். அதிலே வந்து அதில் வந்து மூன்று வேரியன்ட் இருக்குது. அந்த மூன்றாவது வேரியண்டோட மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூன்றாவது வேரியண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே மூன்று லட்சம். அதாவது வேட் எதுவுமே இன்க்ளூட் பண்ணாமல், வேட் எல்லாம் இன்க்ளூட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே இருபத்தி மூணு லட்சத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி ரூபா தான் இதோட ப்ரைஸ். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று வேரியன்ட் இருக்குது. இந்த மூன்று வேரியண்ட்டோட ப்ரைஸை தான் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதோட வந்து நார்மல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக வந்து முதலாவது ப்ரைஸ் வந்து எண்பத்தி நாலு லட்சம், ரெண்டாவது ப்ரைஸ் வந்து தொண்ணூற்றி ஒம்பது லட்சம், மூன்றாவது ப்ரைஸ் வந்து ஒரு கோடியே மூணு லட்சம். இது வந்து ஆரம்ப விலை, வேட் எதுவுமே இன்க்ளூட் பண்ணாமல். வேட்டெல்லாம் இன்க்ளூட் பண்ணி ஃபர்ஸ்ட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து ஃபர்ஸ்ட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே தொண்ணூத்தையாயிரம் தொண்ணூத்தையாயிரம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாவது வேரியன்ட் வந்து ஒரு கோடியே பதினெட்டு லட்சத்தி இருபத்தையாயிரம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே இருபத்தி மூணு லட்சத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் இதோட ப்ரைஸ் லிஸ்ட். இது பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு சொன்னால், அதாவது மாலம்பேயில் தான் இந்த ஷோரூம் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் கியா மோட்டார்ஸ் அடிச்சிருக்கு. இதில் தான் வந்து இந்த எல்லா காரும் வச்சுருக்காங்க. இது எந்த இடம்னு சொன்னால் சரியாக வந்து மாலம்பே கேம்பஸ் இருக்குது தானே, மாலம்பே மாலம்பே கேம்பஸ்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷோரூம் இருக்குது, கியா மோட்டார்ஸ். இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான வாகனத்தை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். Kia Motors Malampay.